பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
எப்படி இருக்கீங்க அன்பர்களே? ஊர்ல இருந்து பெரும்பாலானவங்க திரும்பி வந்துட்டு இருப்பீங்க. நேற்று நைட்ல இருந்தே எங்க சென்னை முழுக்கவே பெருங்களத்தூர், தாம்பரம்லாம் பார்த்தோம்னா அப்படியே மின்மினி பூச்சிகள் போல எல்லா பக்கமும் வாகனங்கள் படையெடுத்திருக்குங்க. அவ்வளோ டிராஃபிக்குங்க. ஆனால் உங்களுடைய ரூட்டெல்லாம் சரியா இருந்ததா? சரியா இருந்திருக்கும். அதனால தான் பெரும்பாலானவங்க இன்னைக்கு காலையில வேலைக்கும் திரும்பி இருக்காங்க. இந்த இடத்துல சென்ட்ரல் மினிஸ்டர் நிதின் கட்கரி அவர்கள் சொன்னதுதான் நினைவுக்கு வருது. தரமற்ற சாலைகள் அமைப்பதை ஜாமீன்ல கூட வெளியில வர முடியாதபடி குற்றமாக்கணும் அப்படின்னு கோபம் காட்டியிருக்காரு. ஏன்னா நம்முடைய டிராவலுக்கு ரூட்டு ரொம்பவே முக்கியங்க. இதை அப்படியே சிலர் அரசியலுக்கும் அப்படியே பொருத்திக்கிறாங்க. உங்க யுத்தத்தை நீங்க தொடங்கிடலாங்க, நேரம் நல்லா இருக்கு, ஸ்டார்ட் அப்படின்னு கணிச்சு கொடுத்திருக்காரு ஜோதிடரு. ரூட் போட்டு கொடுத்திருக்காரு. யாருக்குன்னா எடப்பாடிக்குங்க. இன்னொரு பக்கம் the great MGR அப்படின்னு அவருடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு வீடியோ பதிவையே வெளியிட்டிருக்காரு பிரதமர் மோடி. இதற்கு பின்னாடி அமித்ஷா போட்டு கொடுத்த ரூட் இருக்குங்க. அப்புறம் விஜயுடைய Parandhur பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா? பின்னணியில சில ரூட் மேப்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க சிலர். ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த பரபரப்பான இவங்களுடைய டிராவல் சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஜோதிடர் போட்டு கொடுத்த ரூட் மேப். ஜனவரி இருபத்தொம்போது யுத்தத்துக்கு தேதி குறித்த எடப்பாடி. ஜனவரி பதினேழாம் தேதி இன்றைக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த தினம்ங்க. இதை ஒட்டி அதிமுகவினர், அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய ரசிகர்கள் பலருமே எம்ஜிஆர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே மரியாதை செலுத்திவிட்டு கேக்கெல்லாம் வெட்டி நாமெல்லாம் உற்சாகத்தோடு நம்ம இந்த திமுகவுடைய குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும், சபதம் எடுப்போம் அப்படின்லாம் டார்கெட் dmk அப்படின்னு பிறந்தநாள் சபதத்தையும் எடுத்திருக்காங்க. டிராவல் பண்ணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அதற்கு முன்னதாகவே நம்ம எல்லோருமே ஒன்றுபட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதத்தையும் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி எழுதியிருக்காரு எடப்பாடி. என்னது ஒன்றுபட்டா, அப்ப பிரிஞ்சவங்களாம் சேரலாமா அப்படின்னா, ஏப்பா உட்கட்சிக்குள்ளார சொல்றான்ப்பா. நாடாளுமன்ற தொகுதி விசிட்லாம் நம்ம பண்ணோம்ல ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும், அப்ப நிறைய உட்கட்சி பஞ்சாயத்துலாம் வெடிச்சிருக்கு. அதெல்லாம் இருக்கக்கூடாது, நமக்குள்ளார எல்லாரும் ஒத்துமையா போய் திமுகவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறாங்க எடப்பாடியுடைய ஆதரவாளர்கள். ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறீங்களே அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த உலகத்திலேயே பிரிஞ்சவங்க சேரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே நபர் யாரு? பழனிசாமி தான் அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். இன்னொரு பக்கம் பிரிந்தவர்கள் நிச்சயமா சேருவாங்க, அதிமுக ஒன்றுபடும் அப்படின்னு அதே போல சபதம் போட்டிருக்காங்க திருமதி வி கே சசிகலா. சரி, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு பின்னாடி சில ஒர்க் பிளான்லாம் போட்டிருக்காரு, நிச்சயமா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். எல்லாமே ஜோதிடர் கணிச்சு கொடுத்தது தாங்க அப்படிங்கிறாங்க. அதாவதுங்க, எடப்பாடி ராசிப்படி தை பிறந்ததும் புதன் திசையில கேது புத்தி முடிந்து சுக்கிர புத்தியும் தொடங்குதுங்க. அதோடு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை. ஸோ சூப்பரான நாள். அன்றைக்கே நீங்கள் யுத்தத்தை தொடங்கிவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வசமாகும் அப்படின்னு ஜோதிடரே கணிச்சு கொடுத்திருக்காரு. அவரே ரூட் போட்டு கொடுக்க அப்புறம் என்ன, நம்ம சுற்றுப்பயணத்தையும் தொடங்கிடலாம் அப்படின்னு தேதியும் குறிச்சிருக்காரு எடப்பாடி. அன்றைக்கே கோவையிலிருந்து அரசியல் சுற்றுப்பயணமும் தொடங்குது. ஒரு நாளைக்கு மூன்று சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வலம் வரவும் பிளான் போட்டிருக்காங்க. இந்த முறை இது தப்பாது அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம போட்டி போட்டு பலம் காட்ட வேண்டிய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் நம்ம புறக்கணிச்சிட்டோம். ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சோம். மற்ற கட்சிகள்லாம் தங்களுடைய பலத்தை நிரூபிச்சுட்டு இருக்காங்க. நாம என்னடான்னா சுற்றுப்பயணம் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோமே அப்படின்னு சில முணுமுணுப்புகளும் மாஜிக்கள்கிட்ட இருந்தும் வருது. ஆனால் ஒவ்வொரு தொகுதியாக இப்படி ரூட் போட்டு பயணிக்கிறப்ப நிச்சயமாக மக்களோடு மக்களாக நெருங்குறப்ப அது ஒர்க் அவுட் ஆகும். திமுகவுடைய ஆட்சியுடைய தவறுகளை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலாம். குறிப்பாக யார் அந்த சார் போன்ற அந்த கேம்பெயினை தீவிரப்படுத்தலாம். சட்டம் ஒழுங்கு சிக்கல் இருக்கு, அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசாங்கம் நிறைவேற்றல அப்படின்னு இந்த விமர்சனங்களை அடிக்கிட்டே போனா இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதிக்கு போறப்ப அது நிச்சயமா அதிமுகவுக்கு பாசிட்டிவை கொடுக்கும் அப்படின்னும் கணக்கு சொல்றாங்க எடப்பாடியோடு கூட நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளாரியே ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகள் இருக்கு. இன்னும் கட்சியை தன்னுடைய முழுமையான கண்ட்ரோல்குள்ளார கொண்டு வர முடியல. கூட்டணி விவகாரத்திலும் அதிமுகவுடைய கணக்குகள் பெருசா பலன் கொடுக்காமலே இருக்கு. பாஜகவோடு இல்லைன்னு சொன்னாலும் பாஜக அட்டாக் அரசியலே அப்படியா எந்த கடையில விற்குதுப்பா அப்படிங்கிற ரீதியில ரொம்பவே சாஃப்டா அப்ரோச் இருந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் இந்த பக்கம் வர மாதிரி தெரியல. ஸோ இவை எல்லாமே சக்சஸ் ஆகணும் அப்படின்னா தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும். இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மக்கள் ஆதரவு அதிமுகனா எடப்பாடி தான் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலையும் இருக்கும். அந்த பலம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் மற்ற கட்சிகளையும் அதிமுக கூட்டணியில அணி சேர்க்கும். பாஜகவும் வேறு விதமான அஸ்திரங்கள், அதாவது ரெய்டு அஸ்திரங்களையும் அதிமுகவை நோக்கி உறுதியாக ஏவ முடியாது. ஏவினாலும் அதை எதிர்கொள்வதற்கும் மக்கள் சக்தி அவசியம். அதற்காக தான் இந்த ரூட் பிளானை போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சில மாஜிக்கள். அதனாலதான் எம்ஜிஆர் பிறந்த நாளை ஒட்டி மெசேஜும் கொடுத்திருக்காரு, டூரையும் ஸ்டார்ட் பண்ண போறாரு. கணக்கெல்லாம் ஓகே, ஆனா களத்துக்கு போனாதான் கணக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்க்க முடியும். எம்ஜிஆரை கையில் எடுக்கும் மோடி பின்னணியில் அமித்ஷா வகுத்து கொடுத்த ரூட் பிளான். சினிமா துறையிலையும் சரிங்க, அரசியல்லையும் சரிங்க, பலர் அவரை கையில் எடுத்து கொண்டாடி கொண்டே இருப்பாங்க அவ்வப்போது. இதற்கு பின்னாடி லாப கணக்கும் இல்லாம இல்லைங்க.
புரிஞ்சிருப்பீங்க, மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆருங்க. ஜனவரி பதினேழாம் தேதி இன்றைக்கு அவருடைய பிறந்த தினம். அதை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அவருடைய அபிமானிகள், ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்களை, அதாவது மரியாதை செலுத்தும் விதமான பதிவுகளை பதிவிட்டபடி இருக்காங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, தி கிரேட் எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவாகவே எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு பிரதமர் திரு Narendramodi. அதுல ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கவும் சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்கவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகளால நாம் உத்வேகம் அடைகிறோம் அப்படின்னு அப்படியே அந்த பதிவு நீள்கிறது. சரி, என்ன திடீர்னு மோடி எம்ஜிஆரை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டா, ஏங்க இன்னைக்கு நேத்தாங்க அவர் எம்ஜிஆரை கையில் எடுக்கிறாரு, முன்னிருந்தே அவருக்கு எம்ஜிஆர் மேல அளவில்லாத மரியாதைங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். அப்படியாங்க சொல்றீங்கன்னு ஆச்சரியத்தோடு கேட்டா, அட ஆமாங்க, இதுக்கு பின்னாடி உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா போட்டு கொடுத்த ஒரு ரூட்டும் இருக்குங்க அப்படின்னு அந்த விஷயத்தையும் பகிர தொடங்குறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல்ல மட்டும் வலுவான ஆட்சி அமைக்கின்ற கட்சியாக இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் பாஜக வலுவாக வேர் பரப்பணும், கிளை பரப்பணும். இதுதான் அமித்ஷாஜியுடைய முக்கியமான அஜெண்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜகவுடைய சட்டமன்ற பிரதிநிதிகள் அதிக அளவுல இடம் பெறணும். அப்ப மாநிலத்திலும் பாஜக தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும், சென்ட்ரலிலும் பாஜக தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்கும். இதுல இன்னொரு கணக்கு என்னன்னா, பல்வேறு மாநிலங்கள்லையும் கணிசமான எம்எல்ஏக்களை பாஜக பெற்றிருந்தால் அது மாநிலங்களவையிலையும் பாஜகவுக்கு பலமானதாக மாறும். மக்களவை, மாநிலங்களவை, லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டும் நிறைஞ்சதான் பார்லிமெண்ட்டு. ரெண்டுலேயும் ஒரு மசோதா பெரும்பான்மையோடு நிறைவேறினாதான் அது சட்டமாகவும் மாறும். ஸோ பாஜகவுடைய கொள்கைகளை அமல்படுத்துவதற்கும் மாநிலங்கள்லையும் பாஜக பலம் பொருந்திய கட்சியாக இருக்கணும். ஸோ இதை ஒட்டி தான் சவுத்துக்கான தனி பிளான்லாம் போன ஆண்டு அமித்ஷா அவரு போட்டும் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கு. அதுல பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் கணிசமாக இடம்பெற வேண்டும். அதற்காக அவர்கள் கையில் எடுத்த முக்கியமான ஆயுதம் தான் எம்ஜிஆர். இதன் மூலமாக எம்ஜிஆர் அவர்களுடைய ஆதரவாளர்களை தங்கள் பக்கம் திருப்ப முடியும், எம்ஜிஆருடைய ரசிகர்களை தங்கள் பக்கம் கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் அதிமுகவுடைய வாக்காளர்களுக்கு எதிரான மனநிலையில பாஜக இல்லை அப்படிங்கிறதையும் இதுல பிரதமர் பதிவு செய்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லைனாலும் இப்போதைக்கு அதிமுகவுடைய வாக்காளர்கள் மனநிலை இருக்கு இல்லையா, எம்ஜிஆருடைய அபிமானத்தோடு இருக்கக்கூடிய அந்த மனநிலை, அது பாஜகவுடைய மனநிலை. பாஜக எதிர்நிலையில எம்ஜிஆரை பார்க்கல, நட்புக்கரம் தான் வீசுகிறோம் அப்படின்னு மோடி பதிவு செய்கிறாரு. ஸோ திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு மட்டும் இல்லாமல் பாஜக பக்கமும் சேரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அடுத்து அதிமுகக்குள்ளாரியே ஆயிரத்தெட்டு குழப்பங்கள், தலைமை சார்ந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு ஒரு பக்கம் சில டீமு, அதே நேரத்தில் நான் தான் அதிமுக அப்படின்னு இன்னொரு பக்கம், இப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்கு இல்லையா. இதனால அதிமுகவுடைய தொண்டர்கள், வாக்காளர்கள் கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கலாம். அதே நேரத்துல அவங்க விரும்புகின்ற அந்த எம்ஜிஆருங்கிற அந்த கொள்கையை பவர்ல இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி, முக்கியமான பிரதமர் அவரே பேசுறப்ப அது பாஜக பக்கமான ஒரு ஆதரவாக மாறலாம் அப்படிங்கிறதும் அவங்களுடைய கணக்கா இருக்கு. இதன் தொடர்ச்சியாகத்தான் அதிமுகவுடைய முன்னாள் மாஜிக்கள் தலைக்கு மேலேயும் அரசியல் ரீதியாக சில கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கு. வழக்கு, ரெய்டு அப்படின்னு பல்வேறு ப பிரச்சனைகளும் இருக்கு. இந்த நெருக்கடி தேர்தல் நெருங்க நெருங்க அதிகரிக்கிறப்ப அது இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தலாம். திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஏன் பிரிஞ்சு போகணும், அது ஒரு கூட்டணிக்கு சேர்ந்தா லாபம் தானே அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் டீமையும் சமாதானம் செய்ய வைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி பல்வேறு ஆயுதங்களையும் கையில் எடுத்து வலுவான கூட்டணி, அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துல பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் அதிக அளவுல இடம்பெற வைப்பது, இதுதான் அமித்ஷா அவருடைய திட்டமா இருக்குங்க. அதனால தான் மோடி அவர்கள் இப்பவும் எம்ஜிஆரை கையில் எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடியும் எம்ஜிஆரை பாராட்டி பல முறை அவரு பேசியிருக்காரு. ஸோ கூட்டி கழிச்சு பாருங்க, அமித்ஷா வகுத்து கொடுத்திருக்கிற ரூட்டு பர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். பனையூர் டு பரந்தூர் வெளியே வரும் விஜய், தவெகவின் அரசியல் ரூட் ஒர்க் அவுட் ஆகுமா? புதுசாக கொண்டு வரக்கூடிய இந்த விமான நிலையத்தால எங்களுடைய கிராமமே பாதிக்கப்படும், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், அதனால நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு தொடர் போராட்டங்கள்ல எதிர்ப்பை காமிச்சிட்டு இருக்காங்க இல்லையா பரந்தூர் மக்கள், கிராமத்து மக்கள். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள், நைன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு மேலே தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையம் அதற்கு எதிரான எதிர்ப்பை பதிவு செய்தபடி இருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்கள சந்திக்கிறதுக்காக அனுமதி கேட்டிருக்காரு, காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் விஜய் செல்வதற்கான ஏற்பாடுகளையும் நேர்ல போய் இன்றைக்கு ஆய்வும் செஞ்சிருக்காரு தவெகவுடைய பொதுச் செயலாளரான திரு ஆனந்துங்க. இப்படி விறு விறு விறுன்னு வேலை நடந்துகிட்டு இருக்கு தாவேக்காக்குள்ளார. என்னங்க சடன் சேஞ்ச், இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு விசாரிச்சா, இல்லைங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் ஏற்கனவே வந்திருக்கு இல்லையா. பனையூர்ல இருந்து மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களையும் அங்கேயே சந்திச்சாரு, இப்படி பனையூர்ல இருந்தே அரசியல் பண்றாரு அப்படிங்கிற விமர்சனங்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஃபீல்டுக்கு போறதும் ஃபீல்டுல இருந்து தீர்வை நோக்கி பயணிக்கிறது தான் எங்களுடைய பாலிசி அப்படின்னு நிரூபிக்கவும் நினைச்சாங்க. அதை ஒட்டி தான் பரந்தூர்ல போராடுகின்ற மக்களை போய் சந்திக்கலாம் அப்படின்னும் முடிவெடுத்தாங்க. இதுல முக்கியமா விஜய் அங்க போறாரு அப்படிங்கிறத செய்தியாக்குறதுக்காக தான் காவல்துறை கிட்டையும் அனுமதி கேட்டாங்க. அனுமதி கேட்ட அந்த விஷயத்தையும் லைம் லைட்லையும் அதாவது கசிய விட்டாங்க. விஜய் அங்க போனா பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு பேசினா அது அகில இந்திய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பரந்தூர் விமான நிலையம். ஸோ ஒரே அட்டம்ப்ட்ல ஆல் இண்டியா லெவல்ல தவெகவை திரும்பி பார்க்க வைக்கலாம் அப்படின்னும் திட்டங்கள். இன்னொரு பக்கம் இந்த பயணத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கலினா பாருங்க, திமுக அரசாங்கம் வேணும்னு அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு திமுகவுக்கு எதிரான அரசியலாகவும் இதை கொண்டு போகலாம். ஸோ பல்வேறு கணக்குகளோடு தான் பனையூர் டு Parandhur அப்படிங்கிற இந்த ஒர்க் பிளானையே ரூட்டையே போட்டிருக்காரு விஜய் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அவருக்கான வேலைகளையும் அவங்க டீம் பக்காவாக செய்ய தொடங்கிட்டாங்க. ஆளும் தரப்பு தான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஒரு வழியாக விஜய் அவரு வெளியே வரப்போறாருங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒவ்வொருத்தருமே ரூட் மேப்பை கையில் வச்சுக்கிட்டு தங்களுடைய டிராவலை தொடங்கியிருக்காங்க. யாருடைய பயணத்துக்கு பாஸ் மார்க் போட போகிறாங்க மக்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.